தமிழ் திரை உலகிலும் அரசியலிலும் அனைத்து தரப்பினராலும் அன்புடன் கேப்டன் என்று அழைக்கப்படும் விஜயகாந்த் அவர்கள் 1979ஆம் ஆண்டு இனிக்கும் இளமை என்ற திரைப்படத்தின் மூலம் முதல் முறையாக திரையில் அறிமுகமானார். அவர் இதுவரை 150 திரைப்படத்தில் நடித்துள்ளார். அது மட்டுமல்ல, அவர் கடைசி வரை தமிழ் மொழியை தவிர வேறு எந்த மொழியிலையும் நடிக்கவில்லை என்பது குறிப்பிடத்தக்கது. அவரின் பெரும்பாலான படங்கள் தெலுங்கு, இந்தி, மலையாளம், கன்னடம் போன்ற மொழிகளில் மொழி மாற்றம் செய்யப்பட்டு வெளியிடப்பட்டு நல்ல வரவேற்பை பெற்றன. இதன் காரணமாகவே இந்தி, தெலுங்கு போன்ற மொழிகளில் நேரடி படத்தில் நல்ல சம்பளத்தில் நடிக்க வாய்ப்புகள் வந்த பொழுதும் கேப்டன் விஜயகாந்த் நடிக்க மறுத்துவிட்டார். அதை கடைசி வரை ஒரு கொள்கையாகவே வைத்திருந்தார். இது அவரின் தமிழ் மொழியின் மீதான உணர்வை காட்டுகிறது. இதில் வேதனையான ஒரு செய்தி என்னவெனில், தமிழ் மொழியின் ஆராய்ச்சியை மேற்கொள்ளும் ஒரு பேராசிரியரை மையமாக வைத்து எடுக்கப்பட்ட தமிழன் என்று சொல் என்ற திரைப்படம்தான் கேப்டன் விஜயகாந்த் கேமரா முன் நடித்த கடைசி படம் என்பது வேதனையான ஒன்று. 50க்கும் மேற்பட்ட புது இயக்குநர்கள் மற்றும் 60க்கும் மேற்பட்ட நடிகர்கள், தொழில்நுட்ப கலைஞர்களுக்கு வாய்ப்பளித்து அவர்களின் வாழ்வில் ஒளியேற்றிய கேப்டன் விஜயகாந்த் தன் மகன் சண்முக பாண்டியனை சினிமாவில் வெற்றி பெற பக்க பலமாக இருக்க முயன்றும் முடியாமல் போனது விதியின் சதி என்றுதான் சொல்ல வேண்டும். இன்று சினிமாவில் உச்ச நடிகர்களாக உள்ள விஜய், சூர்யா போன்றவர்களின் இன்றைய வளர்ச்சிக்கு அடித்தளம் இட்டவர் கேப்டன் விஜயகாந்த் என்பதை யாரும் மறுக்க முடியாது. ஆனால் கேப்டன் உடல்நிலை குன்றி வீட்டில் 10 ஆண்டு காலம் இருந்த காலகட்டம், அதாவது கேப்டன் உடல்நிலை மிகவும் மோசமான கட்டத்தை நெருங்கிக் கொண்டிருந்த 2 ஆண்டுகளுக்கு முன்புதான் கேப்டன் இளைய மகன் சண்முக பாண்டியன் 2015ஆம் ஆண்டு சகாப்தம் என்ற திரைப்படத்தின் மூலம் கதாநாயகனாக அறிமுகமானார். அந்த காலகட்டத்தில்தான் கேப்டன் அரசியலில் உச்சத்திலிருந்தும் உடல் ரீதியாக சரிவை நோக்கி சென்று கொண்டிருந்த காலகட்டம். அந்த சூழ்நிலையில தான் ஒரு சிறிய சீனில் மட்டுமே சகாப்தம படத்தில் நடித்தார். அந்த படம் சுமாரான வெற்றியையே மட்டுமே பெற்றது. சண்முக பாண்டியனின் இரண்டாவது படமான மதுர வீரன் படமும் தோல்வி படமாகவே அமைந்தது. சினிமாவில் பலருக்கு வாய்ப்பளித்து அவர்களின் வளர்ச்சிக்கு உதவிய கேப்டன் தன் மகனுக்கு எந்த உதவியையும் செய்ய முடியாமல் போனதை எண்ணி வருந்தாத நாட்களே இருந்திருக்க முடியாது. இந்த காலகட்டத்தில் தான் புதுமுக இயக்குனர் அருண் பொன்னம்பலம் என்பவர் சண்முக பாண்டியனுக்காக ஒரு கதையை தயார் செய்து வைத்திருப்பதாகவும், அந்த கதையில் வரும் பேராசிரியர் கதாபாத்திரத்தில் கேப்டன் விஜயகாந்த் நடித்தால் நன்றாக இருக்கும் என்று கூற, முதலில் தன் உடல்நிலையால் தயங்கிய கேப்டன் பிறகு நடிக்க சம்மதம் தெரிவித்து உடனடியாக படத்தின் பூஜை மற்றும் படப்பிடிப்பு தொடங்கியது. அந்த படம்தான் தமிழன் என்று சொல்.
அந்த படத்துக்காக கேப்டன் நடிக்க வேண்டிய 8 நாட்கள் படப்பிடிப்பில் 7 நாட்கள் கேப்டன் நடிக்க வேண்டிய காட்சிகள் நடித்து முடித்துவிட்டார். கிட்டத்தட்ட படத்தின் 90% முடிந்துவிட்ட நிலையில் கேப்டனை ஒரேடியாக அழிக்க நினைத்த அன்றைய ஆளும் கட்சி, எதிர்க்கட்சிகள் சேர்ந்து ஏற்படுத்திய சிக்கல்கள், மிரட்டல்களால் தமிழன் என்று சொல் படத்தின் தயாரிப்பு நிறுவனம் தயாரிப்பில் இருந்து பின்வாங்கியதின் விளைவு படம் வெளிவராமலே நின்று போனது. கேப்டன் உடல்நிலையும் மிகவும் மோசமடைந்து குழந்தை நிலைக்கு சென்று விட்டார். தன் தந்தையை ஒரு குழந்தையைப் போல யாரும் செய்ய தயங்கும் அனைத்து சேவைகளையும் செய்து கொண்டு பார்த்துக் கொண்டார்கள் கேப்டனின் மகன்களான விஜயபிரபாகரன், சண்முக பாண்டியன் மற்றும் அன்னியார் பிரேமலதா விஜயகாந்த். இந்த சூழ்நிலையால் கிட்டத்தட்ட 10 ஆண்டுகள் சினிமா கனவை உதறிவிட்டு தன் தந்தை அருகிலேயே இருந்த சண்முக பாண்டியன் என்ற குழந்தையின் மனநிலையை நாம் எண்ணி பார்க்க வேண்டும். சொக்கத்தங்கம் போன்ற இரு பிள்ளைகளை பெற்றதே கேப்டனுக்கு கிடைத்த மிகப்பெரிய வரப்பிரசாதம். ஆனால் பலருக்கு தன் செலவில் திருமணத்தை செய்து வைத்த கேப்டனால் தன் சொந்த பிள்ளைகளுக்கு திருமணம் செய்து பார்க்க முடியாமல் போனதை நினைக்கும் பொழுதுதான் கடவுள் மீதே கோபம் வருகிறது. கேப்டன் குடும்பம் சந்தித்த மிக மோசமான அந்த காலகட்டத்தில் திரைத்துறையை சார்ந்த யாரும் அவரின் பிள்ளையான சண்முக பாண்டியனுக்கு உதவ முன்வரவில்லை. குறிப்பாக விஜய். அந்த கோபம்தான் தேமுதிக தொண்டர்களின் மனதில் கனலாய் எரிந்து கொண்டு இருக்கிறது. கேப்டன் மறைவை அடுத்து அவரின் மக்கள் செல்வாக்கை பார்த்து மிரண்டு போன சினிமா துறையை சேர்ந்தவர்கள் கேப்டனின் சமாதி முன்பு சண்முக பாண்டியனின் படத்தில் நாங்கள் முக்கிய கதாபாத்திரத்தில் நடித்து அவரின் சினிமா வாழ்க்கைக்கு கை கொடுப்போம் என்று கூறியதை கண்டிருப்போம். ஆனால் வழக்கம் போல சொன்னதை செய்ய மாட்டார்கள் என்பதை நிரூபிக்கும் வகையில் ஒருவரும் செய்யவில்லை என்பதை நாம் யாவரும் அறிவோம். ஊரார் பிள்ளையை ஊட்டி வளர்த்தால் தன் பிள்ளைதானே வளரும் என்ற பழமொழி போலவே கேப்டன் மறைவை அடுத்து தமிழக மக்களின் ஏகோபித்த அன்பால் சண்முக பாண்டியன் நடிப்பில் வெளியான படைத்தலைவன் திரைப்படம் வசூல் ரீதியாகவும் விமர்சன ரீதியாகவும் வெற்றி படமாக அமைந்ததோடு மட்டுமல்லாமல் அடுத்து வரவிருக்கும் கொம்பு சீவி திரைப்படமும் மிகுந்த எதிர்பார்ப்பை பெற்றுள்ளது. ஒருவர் இருக்கும் பொழுது ஒரு நடிகருக்கு ரசிகர் கூட்டம் ஏற்படுவது இயல்புதான். ஆனால் ஒரு நடிகர் இறந்த பின் அவருக்கு ரசிகர் கூட்டம் பெருகுவது கேப்டன் என்ற மாமனிதருக்கு மட்டுமே. இதில் யாருக்கும் எந்த மாற்று கருத்தும் இருக்க முடியாது. இதற்கு சமீபத்திய உதாரணங்கள் கேப்டனின் புகைப்படங்கள், பாடல்கள், AI காட்சிகள் போன்றவை புது படங்களில் வரும் பொழுது ரசிகர்கள் ஆரவாரம் எழுப்பி கொண்டாடுவதே சாட்சி. இன்றைய காலகட்டத்தில் மற்ற உச்ச நடிகர்கள் நடித்துதான் சண்முக பாண்டியன் வெற்றி பெறும் என்ற சூழ்நிலை இல்லை. அவர்கள் படத்தில் சண்முக பாண்டியன் நடித்தால் அவர்கள் படம் வெற்றி பெறும் என்ற நிலை. அதுதான் கேப்டன் மாஸ். இந்நிலையில்தான் தமிழன் என்று சொல் திரைப்படத்தின் இயக்குனர் குமுதம் ரிப்போர்ட்டர் என்ற யூடியூப் சேனலுக்கு அளித்த பேட்டியில் சில தினங்களுக்கு முன் சண்முக பாண்டியனிடம் மீண்டும் தமிழன் என்று சொல்
2015ல வந்து நான் ஃபர்ஸ்ட் விஜயகாந்த் தமிழன் என்று சொல்
ஆமா. அந்த படம் நீங்க தான் டைரக்ட் பண்ணீங்க.
படம் வெளிவர ஆலோசனை நடத்தியதாகவும் கேப்டனின் தமிழன் என்ற சொல் நிச்சயம் திரையில் ஆழ்வான்.
கதை பண்ணும்போது இந்த கதை பார்த்தா நல்லா இருக்கும் அப்படின்னு நம்ம அந்த மாதிரி அந்த கதை வந்து தமிழ் சார்ந்த ஒரு கதை.
அது மட்டுமல்ல, கேப்டன் தனக்கு செய்த உதவியை பகிர்ந்து கொண்டதோடு மட்டுமல்லாமல் படம் நிச்சயம் வெளிவரும் என்று கூறியது கேப்டனின் தொண்டர்களுக்கு மகிழ்ச்சியை ஏற்படுத்தியுள்ளது.
தமிழ் ஆய்வாளர்கள் பார்த்து தான் வந்து அதுக்கான ரிசர்ச்சில் தேடி பல விஷயங்களை ஸோ அது வந்து சொல்லும்போது இது கரெக்டாக இருக்குது. தமிழோட வேரில்.
Lens View Beyond the Spotlights.